ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இது உனக்கு நல்லது. ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உலகெங்கும் உள்ள மக்கள் ஏறத்தாழ தொண்ணூத்தெட்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை சாக்லேட்டுகளுக்காக செலவிட்டுள்ளனர் என்று கணக்கிடப்பட்டது. இத்தனை பெரும் தொகை அதிர்ச்சியை தருவதாக இருந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டாம். சாக்லேட் ஒரு சுவை மிகுந்த பொருள். அதனை நாம் மகிழ்ச்சியோடு சாப்பிடுகிறோம். அதன் இனிமையை உலகம் முழுமையும் அனுபவித்துள்ளது. இந்த இனிப்பிற்கு குறிப்பிடத்தக்க சுகாதார நன்மைகளும் உள்ளன. சாக்லேட்டுகளில் பிளவனாய்டு என்ற பொருள் ஒன்று உள்ளது. இது உடல் வயதாகுவதை தடுக்கிறது, இருதய நோய்களில் இருந்தும் பாதுகாக்கின்றது. ஆனால் இதனை மருந்தாக பயன்படுத்தியதாக எங்குமே கேட்டதில்லை. நாம் முதலீடு செய்வதற்கு தகுதி பெற்ற மற்றொரு இனிப்பை குறித்து சாலமோன் கூறுகின்றார். அது ஞானம் ஆகும். அவர் தன்னுடைய மகனிடம், தேனை சாப்பிடு, அது நல்லது. நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அதனுடைய இனிமையை ஞானத்திற்கு ஒப்பிடுகின்றார். வேத வாக்கியங்களாகிய ஞானத்தை ஒருவன் உட்கொள்ளும் போது அது அவனுடைய ஆன்மாவிற்கு இனிமையை தருவதோடு உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் பயன்படுவதோடு எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் ஆக்க உதவுகிறது. அதை நம் வாழ்வில் எப்படியாகலும் அடைந்துவிட வேண்டும். இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும். ஞானம் நம்மை சரியான தீர்மானங்கள் எடுக்க வழி நடத்துவதோடு நம்மை சுற்றியுள்ள உலகை புரிந்து கொள்ளவும் உதவுகின்றது. இதனை நாம் கண்டடையும்படி நம் முழு முயற்சியும் செலவழிக்க தகுதியானது. சாலமோன் தன்னுடைய மகனுக்கு கூறுவதைப் போன்று நாம் நேசிப்பவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் உகந்தது. ஞானம் நிறைந்த வேத வார்த்தைகளை நாம் உட்கொள்ளும் போது நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நம் இருதயத்திற்கு தெவிட்டாத இனிய விருந்தாக இருக்கின்றது. உண்மையில் அது நமக்கு உற்சாகம் அளிக்கிறது. தேவனே, உம்முடைய வேதம் தரும் இனிமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். கூறினவர் கிறிஸ்டன் ஹோம்பர்க். இன்றைக்கு எந்த ஞானத்தை நாம் உட்கொள்ளப் போகின்றோம்? தேவனுடைய ஞானம் எப்படி நமக்கு இனிமையை தருகின்றது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.